வணக்கம்ப்பா. உடம்புல சூடு ஏறிக்கிடுச்சுன்னா தான் அந்த மாதிரி பித்தம் வர்றது. பித்தம் வந்தால் என்ன செய்யும்? தலை சுற்றும், கிறுகிறுப்பு வரும், அப்படியே உமட்டிட்டு உமட்டிட்டு மஞ்சளாக வாந்தி வரும், அப்புறம் தலை வலிக்கும், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அப்படியே ஒன்றுமே தலையை தூக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது பித்தத்தை சரி செய்கிறதுக்கு முதல் பித்தம் வராமல் பார்த்துக்கணும். வாரத்தில் ரெண்டு நாள் எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி. நம்ம உடம்பு சூடு அமர்ந்தாலே உங்களுக்கு பித்தம் வராது. அப்புறம் சீக்கிரமாக படுத்து தூங்கணும். ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கெல்லாம் படுத்துடணும். லேட் நைட் படுக்கவே கூடாது. பதினோரு மணிக்கு மேலே படுக்கவே கூடாது, அது நல்லதே இல்லை. படுக்கிறது சீக்கிரமாக படுக்கணும். சரி, பித்தம் வந்துருச்சு சில சூழ்நிலையினால் அப்படிங்கும்போது நம்ம பித்தத்தை வந்து ஒரு நே ஒரே நாளில் சரி பண்ணணும். ஏன்னா மறுநாள் மறுநாள் நம்ம வேலை வெட்டி இருக்கும், இவங்க அதுகளெல்லாம் பார்க்கணும், பல பிரச்சனை ஜோலியெல்லாம் இருக்கும். அதனால் ஒரு திரிப்பலா பொடி நாட்டு மருந்து கடையில் விற்கும் ஒரு டப்பாவில், அதை வாங்கிட்டு வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்து ரெண்டு லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டுறணும்ப்பா. கொதிக்கும் போது சிறு தீயில வச்சு ஒரு லிட்டர் ஆகிற வரைக்கும், நம்ம ஊற்றுன தண்ணி பாதி ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு வச்சுக்கிட்டு அன்னைக்கு காலையிலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்து நீங்கள் குடிங்க. அன்னைக்கு பூரா குடிச்சிருங்க. குடிச்சிட்டு பேசாமல் அன்னைக்கு ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுங்க. பசிச்சா சும்மா சாதாரண சாப்பாடு சாப்பிடுங்க. உங்களுக்கு பித்தம் அன்னைக்கே சரியாக போயிடும். நான் அடுத்து பித்தம் வராமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற கோளாறாக நீங்கள் பார்த்து செஞ்சு உங்களுக்கு பித்தம் அந்த சூடெல்லாம் தணியிறப்ப நீங்கள் பார்த்துக்கோங்க.